இது ஒரு அழகிய கிராமம். நீர் வளமும் நில வளமும் நிறைந்த இந்த கிராமத்தில் பசி என வந்தோர்க்கு பழங்கள் கூட உணவானது. இயற்கை வளங்கள் நிறைந்த இந்த கிராமத்தில் பல்லுயிர் பெருக்கத்தோடு விலங்குகளும் பறவைகளும் மிகவும் மகிழ்ச்சியாக வாழும் சூழல் நிறைந்து இருந்தது. விவசாய நிலங்கள் செழிப்புடனும் பசுமை நிறைந்த மரங்களும் கிராமம் முழுவதும் மகிழ்ச்சி நிறைந்து இருக்கும். இந்த அழகு மிகுந்த கிராமத்தில் உள்ள மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றார்கள். இந்த நிலையில் இந்த கிராமத்தைச் சுற்றி சில கிராமங்களில் நிகழும் பிரச்சனைகளை தற்பொழுது காண்போம்.
டாக்டர், எங்க அண்ணனுக்கு என்னாச்சு டாக்டர்?
ஒன்றும் இல்லைப்பா, ஸ்கேன் ரிப்போர்ட் வரட்டும், பார்த்துக்கலாம்.
டாக்டர், எங்க அண்ணனுக்கு எதுவும் வேற பிரச்சனை இருக்கா டாக்டர்?
வெயிட் பண்ணுங்க, ரிப்போர்ட் வரட்டும், பார்த்துட்டு சொல்றேன்.
ஆ சரிங்க டாக்டர். எங்க அண்ணனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. டாக்டர், என்னாச்சு டாக்டர்?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க அண்ணனுக்கு கிட்னில வந்து 20 mm அளவுல ஒரு கல்லு கிரியேட் ஆயிருக்கு.
டாக்டர், டாக்டர் என்னாச்சு டாக்டர்? உயிருக்கு எதுவும் பிரச்சனையா டாக்டர்?
உயிருக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை சார். இது வந்து ஒரு ஆபரேஷன் பண்ணி சரி பண்ணிடலாம்.
எதனால டாக்டர் இந்த பிரச்சனை வருது?
இது எதனால இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னா, தண்ணி கம்மியா குடிக்கிறதுனாலையும் உப்பு தண்ணி அதிகமா குடிக்கிறதுனாலையும் தான் சார் இந்த ப்ராப்ளமே வருது. இது வந்து உங்க ஊர்ல இருந்து தான் இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இது மோஸ்ட்லி யார் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா கர்ப்பிணி பெண்களை தான் ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது. அது மட்டும் இல்லாம பிறக்கிற குழந்தைங்க கூட ஒரு கிட்னி இல்லாம பிறக்குறாங்க சார். ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க.
சரிங்க டாக்டர்.
டாக்டர் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு இருக்கு டாக்டர்.
சொல்லுங்க. அப்படியா? அப்படி என்ன தீர்வு?
உங்களை நேர்ல கூட்டிட்டு போறேன், வாங்க போலாம்.
வாங்க போலாம்.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்களை விட்டு இன்னைக்கு நம்ம வந்துட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா,
மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்ல கண்ணு.
மாடு சரி, அதனை ஏறு
வயலு
அப்படிங்கிறீங்க. சாப்பிட்டீங்களாப்பா ரெண்டு பேரும்?
நல்லா சாப்பிட்டோம்.
என்ன சாப்பிட்டீங்க?
ரைஸ்.
ரைஸ் சாப்பிட்டீங்க. ரைஸ் எங்கப்பா தம்பி கிடைக்குது?
நம்ம செட்டியார் கடையில்.
நீப்பா?
சூப்பர் மார்க்கெட்ல.
அருமையா சொன்னீங்க. அப்ப வயல்ல இருந்து ரைஸ் கிடைக்கல தம்பிலா. நம்ம சாப்பிட்ற பொருள் எல்லாமே வயக்காட்டுல தாண்டா வருது. சரி, சாப்பாடை பத்தி பேசணும்னு எனக்கு ஞாபகம் வருது. எனக்கு ரொம்ப தாகமா இருக்குதுடா. நான் போய் அந்த வீட்டுல தண்ணி குடிச்சிட்டு வந்தேன்.
சார் சார் சார், நம்ம ஃபில்டர் வாட்டர் இருக்கு.
ஃபில்டர் வாட்டரா? சரி, இந்த பாட்டில் இருக்க தண்ணிக்கும் அந்த தண்ணிக்கும் என்ன வித்தியாசம்டா?
பழைய தண்ணி சார், அழுக்கா இருக்கும். இதெல்லாம் சுத்தமான தண்ணி சார்.
சுத்தமான தண்ணி தம்பி, அந்த தண்ணி இயற்கையாவே சுத்தமான தண்ணிடா. கேணில இருந்து எடுத்திருப்பாங்க. கேணி தண்ணி இல்லாம நேச்சர் ஃபில்டர்டா.
இயற்கையாவே ஃபில்டர் ஆகும். எப்படி இயற்கையாவே ஃபில்டர் ஆகும்?
அருமையா கேட்ட. இப்ப கேணிலாம் ஒரு 50 அடி 60 அடிக்குள்ளதான் இருக்கும் கேணி, ரொம்ப ஆழத்துல இருக்காது. இப்ப கண்ட இடத்துல ஓடி தேங்குற தண்ணி எல்லாமே மண்ணுக்குள்ள உள்ள போய் பாறை இடுக்கு வழியா அந்த ஒரு வழித்தடத்துல நேரா கேணிக்கு வரும். கேணில இருக்க தண்ணி ரொம்ப ஃபில்டரான தண்ணி தம்பி. அந்த ஓடி வரும்போதே அதுல இருக்க நச்சு பொருள் எல்லாமே தேக்கிக்குண்டா.
அப்ப நாங்களும் தான் போர் போட்டு தண்ணி குடிக்கிறோம். அது பாறையில இருந்து தானே வருது.
அருமையா கேட்ட. இப்ப போர்ல என்ன ஆழத்துல போட்டுருக்கீங்க?
ஒரு 600 அடி ஆழத்துல போட்டிருக்கோம்.
தம்பி, இந்த உடம்புக்கு தீங்கு விளைவிக்கும்ல தனிமம்லாம் இருக்குல்ல, அந்த தனிமம்லாம் என்ன ஆழத்துல கிடைக்கும் பூமியில?
சார், தண்ணிக்கு தனிமத்துக்கு என்ன சார் சம்பந்தம்?
சொல்றேன்டா தம்பி, தனிமம்லாம் பூமிக்குள்ள இருந்து என்ன ஆழத்துல எடுக்கிறாங்க?
ஒரு 1000ல இருந்து 1500.
அருமையா சொன்னேன். ஒரு 500 அடிக்கு மேல போயிட்டாலே தனிமை கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ எல்லாருமே 1000 1500 அடி நெருக்கி போட ஆரம்பிச்சோம்ல போரு. அப்போ இந்த தனிமத்தோட தண்ணி சேரும்போது அந்த தண்ணியோட கலந்துரும்ல அந்த தனிமம். அந்த நஞ்சான தண்ணியை குடிச்சோம்னா உடம்புக்கு என்ன ஆகும்? கிட்னி பிரச்சனை வரும், கல்லு வரும், பிறந்த பிள்ளை கிட்னி வீக்கம்லாம் வந்துடும் தம்பி. இதெல்லாம் சரி பண்ணணும் தம்பி. என்ன பண்றது?
தண்ணினால இவ்வளோ பிரச்சனை.
ஆமாடா தம்பி.
அப்ப நம்ம இதனால சரி பண்ண முடியாது நம்மளால.
நம்ம மட்டும் நினைச்சா சரி பண்ண முடியாது தம்பி, எல்லாரும் சேர்ந்து யோசிக்கணும். இன்னைக்கு இதுக்கான தீர்வு கொடுக்கக்கூடிய இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். வாங்க எல்லாரும் போய் என்ன தீர்வுங்கிறத தெரிஞ்சுக்குவோம்.
கேணிலையும் தண்ணி இல்ல, போர்லயும் தண்ணி இல்ல. கடனை உடனே வாங்கி கடலை போட்டேன். கடனை கட்டவும் காசு இல்ல, கஞ்சி குடிக்கவும் வழி இல்ல, எந்த பயனும் இல்ல, இருந்தும் புண்ணியம் இல்ல. அதான் சரி.
அண்ணே அண்ணே விடுங்க, விண்ணே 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 அண்ணே விண்ணே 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 அண்ணே அண்ணே என்னன்னே செய்யற, என்னன்னே செய்யற? ஒரு நிமிஷம் உன் பொண்டாட்டி புள்ள யோசிச்சு பாத்தியானே?
என்னையா பண்றது? பைத்த நட்டேன், கேணியில தண்ணி இல்ல. கடனை உடனே வாங்கி போர் போட்டேன், போர்லயும் தண்ணி இல்ல. இருந்த கொஞ்ச நேரத்தையும் காட்டு மாடு அழிச்சிருச்சு. கடனை கட்டவும் முடியல, கஞ்சி குடிக்கவும் முடியல. அதனாலதான் அந்த முடிவு.
அண்ணே, எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்குண்ணே. அதுக்கு தற்கொலை தீர்வாகாதனே எப்போதுமே.
தம்பி, இங்க நடந்ததெல்லாம் நான் பாத்துக்கிட்டு தான்ப்பா இருந்தேன். இதுக்கு போய் சாக போறியப்பா? இந்த பிரச்சனையே இல்லாத ஒரு ஊருக்கு உங்களெல்லாம் கூட்டிட்டு போறப்பா, அங்க போலாம்.
இதே போன்று எங்களுடைய தளிர் கலைக்குழுவானது ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று மக்களிடம் இயற்கையையும் நீர்வள மேம்பாட்டையும் பற்றி பாடலாகவும் நாடகமாகவும் எடுத்துரைக்கின்றனர். இதே போன்று உங்கள் கிராமத்திலும் மழைநீரை சேமித்து நீர்வளத்தை மேம்படுத்தி இயற்கை எழில்மிகு கிராமமாக மாற்ற அனைவரும் முன்வாருங்கள். மழைநீரை சேமிப்போம், நீர்வளத்தை காப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கிராமத்தை பற்றி கமெண்ட் பண்ணுங்க.